ஹாய், வணக்கம். நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபம். இங்கே என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்தா, கடந்த இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து எதிர்வருகின்ற இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை புத்தக கண்காட்சி புத்தக கண்காட்சியின் ஐம்பது விதமான விலைக்கழிவோட விற்பனை வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே வந்து பாடசாலை மாணவர்களும் புத்தக வாசிப்பவர்களும் வந்து பயன்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியது. வாங்க உள்ள சென்று என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து வீரசிங்க மண்டபத்தின் முன்பகுதியில் வந்து யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சின்னு சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பெயர் பலகைகள் இதில் காணக்கூடிய உள்ளது. அதோட பெருமளவு மக்கள் வந்து தமக்கு தேவையான புத்தகங்கள், பாடசாலை சார்ந்த பொருட்களை வந்து இதில் பெற்றுக்கொண்டு செல்வதை வந்து காணக்கூடியது உள்ளது. அதோட பதினஞ்சு வீதம், இருபது வீதம், நாற்பது வீதம் வரையிலான புத்தகங்கள் வந்து விலைக்கழிவோட இங்கே வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிறதுல காணக்கூடிய உள்ளது. அதோட பாடசாலை சார்ந்த புத்தகங்களும் சரி, நாவல்களும் சரி அதிக அளவில் வந்து இங்கே காணப்படுகின்றது. சந்தர்ப்பத்தை தவற விடாமல் நேரில் சென்று உங்களுக்கு தேவையான புத்தகங்களை பார்த்து பெற்று அந்த விலைக்கழிவின் நன்மையினை வந்து பெற்றுக்கொள்வதற்கு முந்துங்கள். இதில் கீழே காணப்படுவது நாற்பது வீதத்திற்கானது. இது வந்து பதினைஞ்சு வீதத்திற்கான புத்தகங்கள். நேரில் செல்வதனூடாக அந்த உங்களுக்கு தேவையான புத்தகங்களை தெரிவு செய்து அதற்கான விலை கழிவினையும் நீங்கள் பெற்று நன்மையினை பெற்றுக்கொள்ளுங்கள். இதில் வந்து பாடசாலை சார்ந்த உபகரணங்கள் வந்து விலைக்கழிவில் வந்து விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. புத்தகங்கள், பேனாக்கள், பென்சில்கள் என்று மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் அதில் காணப்படுகிறது. அதோடு ஆங்கிலம் சார்ந்த நூல்களும் வந்து இங்கே பத்து வீதம், இருபது வீதம் வரையிலான விலைக்கழிவோடு காணப்படும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நன்மை பெற்றுக்கொள்ளுங்கள்.